அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு பொறாமை என்றும் வெல்லாது. அடுத்தவர் மீது பொறாமை கொண்டு அன்றாடம் வாழ்ந்தால் நன்றாக இருக்காது. அடுத்தவர் மீது பொறாமை கொண்டு அன்றாடம் வாழ்ந்தால் நன்றாக இருக்காது. அவரது உயர்வினை அறிந்து தெரிந்து அவர்போல் உயர்ந்திட ஆசையும் கொள்ளு. அவரது உயர்வினை அறிந்து தெரிந்து அவர்போல் உயர்ந்திட ஆசையும் கொள்ளு. பொறாமை கொண்டு புவியில் வாழ்ந்தால் வெறுமை வந்து வாலாட்டி நிற்கும். பொறாமை கொண்டு புவியில் வாழ்ந்தால் வெறுமை வந்து வாலாட்டி நிற்கும். அருமை பெருமை அனைத்தும் கூட அடியோடு மறைந்து அவமானம் கூடும். இருக்கும் நிம்மதி இல்லாது போகும், உறக்கம் கூட உனைவிட்டு ஓடும். இருக்கும் நிம்மதி இல்லாது போகும், உறக்கம் கூட உனைவிட்டு ஓடும். வாழ்க்கை கசக்கும், வாழ்ந்திட முடியா வசதி வாய்ப்பும் வந்த வழி போகும். பொறுமையாக இருந்து பொறுமையாக அனைத்தும் புரிந்து பெருமையாக வாழ்ந்திடப்பாரு. பொறுமையாக அனைத்தும் புரிந்து பெருமையாக வாழ்ந்திடப்பாரு. சிறுமை எண்ணம் சிறிதும் இன்றி சிறந்து வாழ சிந்தித்து இறங்கு. அடுத்தவர் மீது பொறாமை கொண்டு அன்றாடம் வாழ்ந்தால் நன்றாக இருக்காது. அவரது உயர்வினை அறிந்து தெரிந்து அவர்போல் உயர்ந்திட ஆசையும் கொள்ளு. பொறாமை கொண்டு புவியில் வாழ்ந்தால் வெறுமை வந்து வாலாட்டி நிற்கும். அருமை பெருமை அனைத்தும் கூட அடியோடு மறைந்து அவமானம் கூடும். இருக்கும் நிம்மதி இல்லாது போகும், உறக்கம் கூட உனைவிட்டு ஓடும். வாழ்க்கை கசக்கும், வாழ்ந்திட முடியா வசதி வாய்ப்பும் வந்த வழி போகும். பொறுமையாய் அனைத்தும் புரிந்து பெருமையாக வாழ்ந்திடப்பாரு. சிறுமை எண்ணம் சிறிதும் இன்றி சிறந்து வாழ சிந்தித்து இறங்கு. சிறுமை எண்ணம் சிறிதும் இன்றி சிந்தித்து வாழ சிறந்து வாழ சிந்தித்து இறங்கு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.